ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல கருக்கு முறுக்குன்னு கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது பாசிப்பருப்பு வச்சு செய்யக்கூடிய அமோகமான டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் நான் வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை குக்கரில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மையாக வேக வைக்கணுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு அதை வேக வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் அஞ்சு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு இல்லை பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கணும் இந்த மாவு. இந்த மாவு கூடயே வந்து சீரகம், முழு சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு கம்மியாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து முறுக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்னா நம்ம மாவு பிசைஞ்சு வாயில் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கும்போது உப்பு கொஞ்சமாக லைட்டாக வந்து தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் பொரிஞ்சு வரும்போது அந்த முறுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், பாசிப்பருப்பு நல்ல குழைவாக வந்துருச்சு. உங்களுக்கு இந்த அளவு குழைவாக வரலன்னா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆற விட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைக்கல, கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஃபைனாக மையாக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த மாவில் இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஃபர்ஸ்ட்டே தண்ணி சேர்த்துட்டோன்னா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி உள்ள பாசிப்பருப்பு சேர்க்கும்போது தண்ணி அதிகமாகிரும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் கூட சேர்த்துக்கலாம். எல்லோரும் வந்து சூடு பண்ணிட்டு தான் அந்த ஆயிலை சேர்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இப்படி சேர்த்தாலே நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக இருக்கும் முறுக்கு. மாவும் பிசையும் போது கொஞ்சம் ஓமும் கொஞ்சம் எள்ளு கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து அதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கட்டியாக டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடணும். கொஞ்சம் கூட வந்து அங்கங்கே குட்டி லம்ஸ் எதுவுமே ஃபார்மாக இருந்துச்சுன்னா நம்ம முறுக்கு பிசையும் போது அப்படி விட்டுறக்கூடாது. நல்லா அதையும் நல்லா தட்டி நல்லா உடச்சி விட்டு நல்லா ஃபைனாக பிசைஞ்சு எடுத்தால் மட்டும்தான் இடியாப்ப குழல்ல நம்ம அதை புனியும் போது ஈஸியாகவும் இருக்கும், முறுக்கும் கரெக்டான பதத்தில் வரும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நான் ஆயில் ஒரு சைடு வந்து சூடாகிட்டு இருக்க கடாயில் ஆயில் நல்லா சூடாயிரணும். ஆயில் மிதமான வெப்பத்துலலாம் இருக்கணும் அவசியம் இல்லை. நல்லா கொதிக்க கொதிக்க ஆயில் சூடான மட்டும்தான் முறுக்கு சூப்பராக வரும். இப்போ நான் மாவை வந்து இடியாப்ப குழல்ல எடுத்து வச்சுட்டேன். இப்போ புளியதுக்கு ரெடி ஆகிடுச்சு முறுக்கு. புளியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம கரெக்டாக அந்த மாவு வந்து சூப்பராக நல்லா அக்கு வேறு ஆணி வேறு நல்லா பிரித்து எடுத்து பிசைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ சூடான ஆயிலை போட்டதுமே நல்லா சல சல சலன்னு சவுண்டு கேட்குதா? இந்த அளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு புளியிற சொல்ல ஈஸியாக இருக்குது. நீங்கள் மாவை நல்லா அடித்து பிசைஞ்சால் மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக நமக்கு புளியறதுக்கு வரும். முறுக்கு எண்ணெயில் போட்டதுமே நம்ம டக்குன்னு திருப்பி விட்டுறக்கூடாது. முறுக்கு அப்படியே உடஞ்சிரும். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுவாக வந்து லைட்டாக கலர் மாறும் பார்த்தீங்களா? அந்த டைமில் நீங்கள் வந்து அது கொஞ்சமாக மாற்றி விடணும். திருப்பி விட்டு அதுக்கப்புறம் ஒரு சைடு வெந்த பிறகு மறு சைடு வேக வச்சுட்ட பிறகு தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த முறுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. எந்த டைமில் இந்த நான் முறுக்கை எடுத்துட்டு இந்த முறுக்கை எடுத்த உடனேயே கொஞ்சம் கேப் இருக்குது பார்த்தீங்களா எண்ணெயில், அதில் மறுபடியும் ஒரு முறுக்கை புழிஞ்சு விட்டுறலாம்.
இப்போ நம்ம அகைன் மறுபடியும் போட்ட முறுக்கையும் வந்து நல்லா திருப்பி விட்டாச்சு. இந்த மாதிரி மெதுவாக வந்து திருப்பி விட்டிங்கன்னா சூப்பராக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும். அப்போ தான் வந்து கரெக்டாக அந்த முறுக்கு வந்து வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் அப்படி டேரெக்டாகவே எண்ணெயில் வந்து இந்த மாதிரி சுற்றி விடலாம் முறுக்கை. உங்களுக்கு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த அளவுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் பண்ணுறீங்களா, நான் சொன்ன மாதிரி ஒரு மூடி, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம எந்த கரண்டியால் வந்து எடுக்கிறோமோ முறுக்கை சுட்ட முறுக்கை அதுலேயே வந்து பேக் சைடில் இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டு முறுக்கு தாராளமாக நல்லா பர்ஃபெக்டாக சுடலாம். இப்போ சூப்பராக எல்லா முறுக்கும் ரெடி ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்து உடையுது பாருங்கள். அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. நான் பண்ண அளவோடு நீங்கள் செஞ்சிங்கன்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.